டேய் டேய்
வேறு தும்முக்கு தும்முக்குங்க பாரு இப்ப.
தண்ணி போடுறா.
அண்ணன் தான் பார்த்துருக்காரு பாயிண்ட்.
அண்ணா வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவைனர் DGL Prabhu. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். இது என்ன பஞ்சாயத்துனா பச்சைமோட்டை பஞ்சாயத்து.
ஆமாண்ணே, பச்சைமலை.
என்னோட பஞ்சாயத்து பச்சைமோட்டை பஞ்சாயத்து. கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கிராமம் சொல்லுவோம் நம்ம?
நம்ம இதுதான், நம்ம இது நம்ம
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர் வந்து பச்சைமோட்டை பஞ்சாயத்து. நம்ம இங்கிட்டு கூத்தம்பட்டி இருக்குது நம்ம ஊர்.
ஆமா.
இங்கிட்டு
கிராமம் பார்த்தீங்கன்னா
பச்சைமோட்டை கிராமம் தான்.
பச்சைமலை கிராமம்.
பச்சைமோட்டை கிராமம் தான்.
பச்சைமலை கிராமம் தான்.
இப்போ பச்சைமோட்டை கிராமத்தில் தான் நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்த்துருக்கோம் அண்ணனுக்கு. அண்ணன் வந்து சென்னையில் பூக்கடையில் இருக்காரு.
ஆமா, எனக்கு
அண்ணன் வந்து எத்தனையோ இடத்த விட்டு பார்த்துட்டாரு.
ஆமா.
நம்மளும் வந்து இப்போ அந்த இடத்துல பார்த்துட்டோம். ஒருத்தவங்க வச்ச பாயிண்ட்ல நம்மளும் கரெக்டாக ஆக்கி விட்டு அடையாளம் சொல்லி இதே பாயிண்ட்ல தான் ஓட்டணும்னு சொல்லி நம்மளும் கொடுத்துருக்கோம் அதே பாயிண்ட்ல.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வச்சவங்களத்தை நம்மளும் சொல்லணும்.
ஆமா.
ஒருத்தவங்க வச்சாங்க, அண்ணன் வந்து கூப்பிட்டு காமிச்சாரு, பாயிண்ட்டை காமிக்கல, இந்த இடத்துக்குள்ள பாருங்க அப்படின்னு சொன்னாரு.
உண்மைதான்.
நம்ம அதே பாயிண்ட்டை நம்ம சூஸ் பண்ணோம்.
உண்மைதானே.
சரிங்களா?
கண்மான் கண்டிப்பா.
நீங்க என்கிட்ட காமிக்கல அந்த பாயிண்ட்.
காமிக்கல. காமிக்கலண்ணே.
இதே அவர் வச்சதுன்னு என்கிட்ட சொல்லல.
காமிக்கல.
ஆமா, நம்ம வந்து சாமியை கும்பிட்டோம், நீரோட்டம் பார்க்கலாம்னு அதே இடத்துல நம்மளும் பாயிண்ட் வச்சா பாயிண்ட் வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த இடத்துல தான் முளைச்சி அடிச்சிருக்காங்க.
ஆமா, உண்மைதாங்க.
சரிங்களா? அதே இடத்துல நைட் இப்போ ட்ரில் பண்ண போகிறோம்.
ஆமா.
இப்போ ஜேசிபி வந்துருச்சு. பாதை வந்து ரெடி பண்ணிக்கிருக்கோம்.
ஆமா.
அண்ணன் உங்க பேரு?
என் பேர் வந்து கே நாகராஜ்.
கே நாகராஜ்.
ஆமா.
அண்ணன் வந்து சென்னையில் பூக்கடை இருக்காரு.
பூக்கடை வச்சிருக்கிறோம்.
ஆமா, நீங்களும் யூடியூப் சேனல்ல அப்படியே வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தீங்க.
உண்மைதானே.
ஆனா பக்கத்துல தான் நான் இருக்கேன். ஆனா அது உங்களுக்கு தெரியல.
உண்மை தெரியாது எனக்கு.
தெரியாது.
இப்போதான் எனக்கு அண்ணன் கிடைச்சாப்புல.
ஆமா, அதுக்கு அவருக்கு இப்பதான் கொஞ்சம் நல்ல நேரம் கூடி வந்திருக்கு உங்களுக்கு.
அண்ணனுடைய சார்பாக இந்த போரே ஓட்டுறோம். உண்மைதானே. உண்மை உண்மை உண்மை.
இப்பதான் கொஞ்சம் நல்ல நேரம் கூடி வர போய் தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணே.
இதுக்கெல்லாம் காரணம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கவங்க ஆண்டவன் தான்.
உண்மைதானே.
நம்ம கையில எதுவுமே கிடையாது.
உண்மை உண்மைதானே.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தண்ணி வந்துடும், வந்துடும் தண்ணியெல்லாம்.
வந்து பின்னாடி நட்டான்னு.
ஆமா ஆமா.
ஜேசிபி வேலை நடந்துக்கு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல தான் பாயிண்ட் சூஸ் பண்ணியிருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செவந்தி பூ போட்டிருக்காங்க. இடத்துடைய உரிமையாளர் போர் வண்டி வர்றதுக்கு நம்ம பாதையை ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் இந்த இடத்துல சூஸ் பண்ணியிருக்கோம். ஜேசிபி ரெடி பண்ணியிருக்கோம் பாதைக்கு.
கும்பிட்றான் ரெண்டு பேர் போயிடுறாங்க.
தண்ணி வருமாப்ல.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவினர் DGL Prabhu. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தான் இருக்கோம். திண்டுக்கல் மாவட்டம் பச்சைமலாங்கோட்டை பஞ்சாயத்து சீக்குத்தம்பட்டி பக்கத்தில். அண்ணனோட பேர் வந்து நாகராஜ், சென்னையில் பூக்கல்ல இருக்கார். இவர் தோட்டத்தில் தான் நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்த்து போர்வெல் இந்த இடத்துல அமைச்சிருக்கோம். 1005 அடி நம்ம ஓட்டியிருக்கோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் தண்ணி இந்த இடத்துல நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஆனால் உங்களுக்கு திருப்தியான?
என் மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க.
சரி, ரைட்டு. ஏன்னா எத்தனை போர் நீங்கள் போட்டுட்டீங்க?
ஆமாம் ஆமாம், 10 போர் போட்டிருக்கோம்.
போட்டீங்க.
அண்ணன் வந்த நேரத்தில் நமக்கு நல்ல தண்ணி எடுத்து கொடுத்துருக்காரு.
இருந்து நாங்களும் இருந்து விடிய விடிய இருந்து இந்த இடத்துல நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்தார். நேற்று சாயங்காலம் 3 மணிக்கு வந்தார். இன்றைக்கி மறுநாள் சாயங்காலம் 3 மணி ஆச்சு. இன்னும் அண்ணன் என் கூடயே ஒரு துணியாக நின்று எடுத்து தர்றார்.
சரி, ரைட்டு. ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே உங்களோட ஆதரவு எப்பயுமே எங்களுக்கு வேணும்.
ரொம்ப நன்றிண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரி, ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பாக. வணக்கண்ணே.
நம்மளோட யூடியூப் சேனல் வாட்டர் டிவினர் அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சவுண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.